இறைவன் எங்களுக்கு தந்த பரிசு இந்த ஊனுடம்பு, இந்த இன்ஜின். இந்த பூமிக்கு நாங்கள் வரைக்க எங்களுக்கு தந்த பரிசு. போய் அதை விட்டுட்டு தான் போக போகிறோம். உண்மையிலே இந்த மாஸ்டர் சொல்லுவார், we are born losers. வரைக்கு ஒரு சிறந்த இன்ஜினோட வந்து நாங்கள் கோணேஸ் இருக்கார், வைத்திய அதிகாரி, அதன் மர்மங்கள் இன்னும் ஒருவருக்குமே தெரியாது. இங்கே சொல்கிற டெக்னாலஜி தொழில்நுட்பத்தில் இப்போ லேட்டஸ்ட் இந்த deep learning, A I, artificial intelligence, பெரிய பிக் டேட்டா, பெரிய கணக்கு டேட்டாஸை ப்ரோசஸ் பண்ணுறது, அது ஐஓடின்னு சொல்கிறார், இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ். அந்த இன்டர்நெட் திங்ஸ் என்றால் ஐபிசி ஒரு அதில் ஒரு துறைபோன நிறுவனம், அதால் நான் கதைக்கிறேன். இன்டர்நெட் திங்ஸ் என்றால் சென்சஸ், ப்ரோசஸிங், பிறகு ஆக்ட் பண்ணுறது. நாங்கள் எண்பத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் வர பந்தையும் ஒரு ஸ்பிளிட் செகண்டுக்குள்ளே பேட் பண்ணுவோம், அதுக்கு ஆக்ட் பண்ணுவோம். அது சைக்கிளில் போய் ஒரு மசுக்குட்டி வந்தாலும் பட்டாயிரம் அந்த கண்ணுமே ஒர்க் பண்ணும். இப்படி ஐஓடி இன்னும் டெக்னாலஜியில் வேற இல்லை, எங்கள்கிட்ட இருக்குது. என்னென்னு ப்ரோசஸ் பண்ணி அந்த இமேஜ் ஸ்பிளிட் செகண்டில் அந்த இமேஜை கண்டுட்டு ப்ரோ ஆக்ட் பண்ணுன்னு தெரியும். அப்படியான இன்ஜின் எங்களுக்கு தரப்பட்டிருக்கு. இது பரிசு, அவன் தந்த பரிசு, எங்கண்டு வெள்ளமையால் கிடைக்கல, அவன் தந்த பரிசு. அப்போ இந்த இன்ஜின் நாங்கள் பயன்படுத்தணும், அதால் மேன்மை அடையணும். மாணிக்கவாச சுவாமியோட பாட்டில் நான் தொடங்கினார், வேண்டும் பரிசு ஒன்றும் அது முந்தன் விருப்பென்று. அப்போ எங்களுக்கு மாதா பிதா குரு தெய்வம், இதுதான் பூமியில் உள்ள ஓடு. அந்த குரு இப்போ இவர் பழக்கிறார், ஸ்கில்ல பழக்கிறார், ஒரு ஜீவனோவாரத்தை சொல்லித்தார, எல்லாரும் ஒரு குரு. எங்களுக்கு இன்ஃபைனைட்லி மெனி குரு, பல குரு, பல விதமான முடிவில்லாத குரு குரு மாதிரி இருக்கிறார். இந்த மோட்டர் பைக் மெக்கானிக்கில் இருந்து, எங்களுக்கு டிரைவிங் பழக்கிற ஆளில் இருந்து, எங்களுக்கு எழுத்து பழக்கிற ஆளில் இருந்து, பேச பழக்கிற ஆளில் இருந்து, அது ஒரு தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கும். அந்த குரு ஆனவருக்கு இந்த மாஸ்டர் ஒரு பரவலக்கணம் சொல்லுவார், Guru is the one bring happiness. எங்களுக்கு ஆனந்தத்தை தரக்கூடியவர் தான் குரு. கூடாத பழக்கங்களை பழக்கிறது குரு இல்லை. இப்போ சமகுழு வயதினர் எத்தனையோ நடத்தையில பிள்ளைகளை பழக்கிறார். உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய முதலீடுகள் இந்த உலகம் முழுத்தும் போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டிருக்கு. நான் முந்தைய ஒரு டிஐஜியை கண்டேன். ஜப்னாக்கு வந்தோடனே என்னோட கதைச்சார். இந்த கேம்பஸில் பின்ன ரெண்டாயிரம் பதிமூவாயிரம் பிள்ளைகள் இருக்கிற கட்டாயம் எங்களோட கதைப்பினம். கதைக்கும்போது நான் கேட்டேன், நீங்கள் முந்தி என்ன ரோட்டில் இருந்து நீங்கள் இங்கே வாரீங்கன்னு. அது சொன்னேன், நான் நெக்கோட்டிக்ஸ் என்று இந்த இந்த போதைப்பொருள் சம்பந்தமான விடயங்களில் பொறுப்பாக இருந்தேன். அப்போ நாங்கள் அதில் நீங்கள் எவ்வளோ இருந்து என்ன நீங்கள் சாதிச்சீங்க? அது சொன்னால் தான் ஒரு தடவை பெரிய ஒரு அந்த நாட்டில் போதைப்பொருள் சம்மந்தப்பட்டால சிறைச்சாலைக்குள்ளே போட போடக்கூடிய இருந்தது பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருந்தார். ஆனால் அதால் தனக்கு பெரிய நெருக்கடி இருந்தது. பிறகு சொன்னார், அந்த நபர் அடிக்கடி அலரி மாளிகைக்கு போய் வாரார். இப்படி துஷ்பிரயோகம் நடக்குது. அப்போ குருவானவர் எங்களுக்கு ஒரு தெய்வீகத்தை கொண்டு வாரார். இப்போ மாதா பிதா, மாதா தந்த எங்களுக்கு என்ன? ஓகே, பால் ஊட்டி வளர்த்தா, உணவு தந்தா, மாதா தந்தது எல்லையில்லா உன் இனிய கருணை. இன்றைய நிறைமதி நாள் மாதா டே. இங்கே மதர் டேன்னு என்ன டே வச்சார்கள் எனக்கு தெரியாது. இங்கே மதர் டே இப்போ எங்கண்ட ஆக்களும் சோசியல் மீடியாவில் கொண்டாடுறார்கள். எங்கள்கிட்ட பௌர்ணமி மதர்ஸ் டே. எல்லா பௌர்ணமிக்கும் நாங்கள் விரதம் பிடிக்கிறோம் அம்மாவுக்காண்டி, இந்த நினைவு கொண்டாடுறதுக்காண்டி. இப்படி வகுத்திருக்கிறார். இப்போ நிறைமதி நாள் மாதாங்களை தந்தது எல்லையில்லா உன் இனிய கருணையினால் எந்த ஞான் முருகா குருபரா சொல்ல சொல்ல இனிக்கும் தூய தமிழ் தந்த. எனக்கு மற்ற மாதா என்ன கொடுத்ததுன்னு தெரியாது. எங்களுக்கு மாதா தந்தது தாய்மொழி, தூய தமிழ். தூய தமிழ். இன்றைக்கு ஏழு மொழி தானே கிளாசிக் லாங்குவேஜ் என்று இருக்கு, செம்மொழி என்று. அதில் ஒரு மொழி நாங்கள். இந்த ஏழு பில்லியன் மக்கள், ஏழாயிரம் மில்லியன் உயிர் வாழே அந்த பூமியில் இருக்கிறார். இதில் எங்களுடைய தமிழ் பேசுகிற மக்கள் எழுபது மில்லியன். அந்த எழுபது மில்லியன் மக்களுக்கு ஒரு சிறந்த லாங்குவேஜ் தந்திருக்கு. அது முருகக் கடவுளோடு சம்பந்தப்பட்டது. இந்த ஞான சோதி எங்களுடைய ஞான பண்டிதா அறிவின் திருவுரு. இன்றைய நீங்கள் நல்லூரில் போகலாம், பெரிய உற்சவம் தொடங்குது. மூலஸ்தானத்தில் போனால் என்ன பார்க்குறீங்க? செல்ல சென்னையில் போனால் என்ன பார்க்குறீங்க? கதிராமத்தில் போனால் ஒன்றுமே பார்க்க மாட்டீங்க. ஆனால் பிறகு பிறகரால உரு விரைக யானையில் இந்த வேலாயுதம் பேர். இந்த வேலாயுதம் அறிவின் அடையாளம், அறிவின் அடையாளம். மாணிக்கவாசகர் தான் பாடிக்கிறார், ஆழ்ந்து அகன்ற நுண்ணிய, அப்படியே ஆழமே போகும் அறிவு. அது எங்கள்கிட்ட பெரிய சூப்பர் கம்ப்யூட்டருக்கே பேர் டீப் ப்ளூ. இங்கே திருகோணமலையில் நாங்கள் இந்த லங்கா முடித்தாலெல்லாம் போனாங்க, ஒரு கரும் நீளத்திலான் கடல் இருக்கும். எங்களுடைய சிவபெருமானே நாங்கள் இந்த ட்ராயிங்கில் வரைஞ்ச ரவிவர்மா கருநீளத்தெலாம் வரைஞ்சிருக்கு. எங்களை மாதிரி இந்த என்ன பேசியர் ஒன்றும் செய்து வெள்ளையாக்கையில் கருநீல கடவுள் நீலகண்டன். அந்த டீப் ப்ளூ அறிவின் சின்னம் வேலாயுதம் ஒரு அகலமானது. அப்படிதான் மாணிக்கவாசகர் பாண்டு ஆழ்ந்து அகன்று புரோட். இப்போ நீங்கள் இப்போ டாக்டர் இருக்கிறேன், நான் மேத்தமெட்டிஷியன் இருக்கிறேன், உங்களது ஐபிசி பிஸ்னஸ்மேன் இருக்கிறார். ஒரு புரோட் நாலேஜ் ஒருத்தருக்கு முழுதும் தெரியாது. அதான் கற்றது கையளவு. அகன்று நுண்ணியது, எல்லா இடமும் போகும், எல்லா சூரனையும் விரட்டி அடிக்கும். நீங்கள் நல்லூரில் போய் மூலஸ்தானம் கும்பிடுங்க, இந்த ஃபீலிங் பெறணும், இந்த அறிவு பொருளை நாங்கள் பெறணும் என்று. ஏன்னா எங்கள் அபிராமிப்பட்டர் பாடுறார், ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள். அம்மாளை பாடாமல் நாங்கள் பௌர்ணமியில் ஒன்றுமே செய்ய இயலாது. ஆனந்தமாய், எல்லாருக்கும் ஆனந்தம் தானே வேணும். அப்ப ஆனந்தமா இருக்கிறதுக்கு அறிவு வேணும்னு சொல்றார். அறிவும் ஆனந்தமும் இருந்தால் சொல்ற நிறைந்த அமுதமுமாய், நிறைந்த அமுதம் இந்த பூரண. அதை திரும்ப பாட்டுல பாடுறாரு. நிறைந்த அமுதம் என்றால் அமிர்தம் உங்களுக்கு தெரியும், சாகா விரதத்தை தரும். இங்க முருகனுக்கு போய் எங்களுடைய ஐயா உபாசனை செய்யும்போது சொன்ன, இரவாமல் பிறவாமல் என்னையால் சத்குருவாகி. அப்ப இரவாம பிறவாம இருந்தா தான் இரவாம இருக்கலாம். நிறைந்த அமுதமுமாய். அப்ப நாங்கள் இனி திருப்பி நாங்கள் கருப்பைக்கு போகக்கூடாது. கஷ்டமான இடம், அங்க ஒரு ஒளிக்கீறு கூடி வராதுன்னு சொல்றாரு ஒரு பந்தத்துல. ஒரு ஒளிக்கீறு கூடி அங்க வராது. சரியான உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்துல பங்கருக்கு ஆக்களை போடுவார்கள், தனிய மேத்தான போடுற இல்லை, எங்களையும் போடுவார்கள். காசு கட்டாட்டி போட்டால் அதுக்குள்ள போனா ஒரு நாள்லயே நான் காசு கொடுத்துட்டு வேற பார்ப்பேன். இந்த அப்படியான இடம், இப்ப கருப்பை அப்படியான இடம், அங்க போகக்கூடாதுன்னு சொல்றார்கள் எல்லாரும். அப்படியான ஒரு முயற்சிக்கு எங்களுக்கு தாய் தந்தது. எனக்கு தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் நம்மாண்டு. தாய் பிச்சைக்காரியாயும் இருக்கலாம். என் அம்மா எட்டு பிள்ளைகள் கஷ்டமானவா இருந்திருக்கிறா, ஆனா நல்ல மொழியை தந்தா, தாய்மொழி. அந்த தாய்மொழியில பாருங்க, அந்த முருகன் அருளால அகஸ்திய முனி, தொல்காப்பியர் எல்லாரும் நல்ல இலக்கணத்தை வகுத்து செய்யுள் நடையில இந்த தேவாரங்களை பார்த்தால் அதுல ஒரு ஒரு சமஸ்கிருத சொல்லிலே நாங்கள் ஒரு ஒரு வடமொழி சொல்லிலாம் ஒரு கதை கதைக்க மாட்டோமே. இந்த நாயன்மார் பதினேழாயிரம் பதினேழாயிரம் பாடலை பாடுகிறார்கள், இயற்கைய ஒரு சொற்கலப்பும் இல்லாம அப்படி பாடி அந்த வேதம் தமிழ் வேதத்தை எங்களுக்கு தந்து, தொல்காப்பியரை தந்து. பிறகு இந்த நீங்கள் தெரியாது, வெனமுறியில எங்கண்ட தென்ன மாநாடு நடந்தது, சைவநெறி ஒரு அரங்கம். அதுல சிவநெறி செல்வர் சிவகுமார் ஐயா வந்திருந்தார். அவர் சொன்னார், ஏழாம் நூற்றாண்டுல பிரச்சனை வந்தது, சமண சமயம் மேல் நோங்கி இருந்தது. சமயம் நாங்கள் போட்டி போடி இல்லை, மேல் நோக்கி எங்கண்ட எங்கண்ட வேத எங்கண்ட சைவ நெறிக்கு இடர் வந்தது. அப்ப எங்களுக்கு இடர் வரைக்க ஒரு லேடி, அவர் சொன்னார், இல்லை நீங்க எட்டு லேடிஸ் இருக்கிறீங்க, ஒரு லேடி இந்த மங்கையர்க்கரசி ஹஸ்பண்டும் அங்கால போட்டியார் பாண்டிய மன்னன். அந்த ஒரு லேடி திருவாயிலிருந்து வணங்கி இறைவனை வேண்டி சம்பந்தரை வரவழைச்சு வெப்பு நோய் நீக்கி சமணர்கள் வந்து அவருக்கு தீ வைக்க போய் அப்புறம் அது வெப்பு நோயை பாண்டியனுக்கு வந்து ஒரு லேடி தன் பிர பிரயத்தனத்தால் இடவராமல் இறைவனை வணங்கி இந்த நெறிய நான் காப்பாற்றுறதுக்கு அருள்தான்னு கேட்டு உங்களுக்கு மங்கை கரசி வளருவோன் பாவை பங்கே கன்னி என்று பாடி இந்த சம்பந்த மூர்த்தி நேரம் உங்களுக்கு தெரியும். எல்லாரும் சொல்லுவாரு முருகன் அவதாரம் என்று. இந்த வாழ்க அந்தனன்னு பாடினார்கள். அந்த முருகன் அவதாரம் வந்த திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் அந்த எங்கன்னு சைவ நெறியை திருப்பி தலைத்தோங்க வச்சார். அழிஞ்சது. அவர் சொன்னார் எங்களுடைய சிவமார் ஐயா, தச்சல சம்பந்த சுவாமிகளும் எங்கண்ட திருநாவுக்கரசர் சுவாமிகளும் இல்லாட்டி அப்படியே போயிருக்கும் சைவ நெறி. இன்றைக்கு எத்தனை பாபா பாபா ஜீஸ் எல்லாம் வருது, அப்படி வந்திருக்கும் சமண சமயத்துல. அது பிழை இல்லை. இதை நம்மாழ்வார் பாடுறார், நம்மாழ்வாரும் தமிழால் நீங்கள் அவர் ஆழ்வார்கள் பாடினார், ஆழ்வார் பாடினார் அருமையான பாட்டு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாலே பாடி காட்டினேன். அவரவர் அறிவறை வகை வகை, ஒவ்வொருவருக்கும் அறிவு வகை வகை, அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். ஒவ்வொரு வகைக்கு ஏழ ஏழாயிரம் மில்லியன் மக்களுக்கு ஏற்ற மாதிரி இறை வழிபாடு இருக்கு. யூதர்களுக்கு ஒரு மாதிரி, அரபியர்களுக்கு ஒரு மாதிரி, ஐரோப்பியர்களுக்கு ஒரு மாதிரி. அங்க என் மகன் சொல்லுவான், என் மகன் கட்டுரை சொன்னார், அவன் என்ன சொல்லுவான், இந்த ஏப்ரஹாம் ரிலிஜன் எல்லாம் ஒரு கிங்ஸால வந்து, ஏப்ரஹாம், மோசஸ், கிங்ஸ். கிங்ஸால வர ரிலிஜன் கொங்கரி, ஃபண்டமெண்டல் கொங்கரி. கிங்ஸுக்கு அதுதானே, எந்த கிங்கும் கொங்கரி. ஆனால் அரபிக்கின்ற ரிலிஜன் வந்து தங்களை விட மற்ற எல்லாரும் கொல்லப்படணும், மற்ற எல்லாரும் இருக்கக்கூடாது. They shouldn't be exist. ஏன்னா மற்ற எல்லாரும் மிலேச்சர்கள். இது மற்ற அரபிக் எங்கன ரிலிஜன் கருணை கொண்டது. இப்போ கருணை கொண்ட ரிலிஜன் அதை நாங்கள் எந்த இடத்திலும் திணிக்க விரும்புகிறோம். அப்ப அவரவர் அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடைவர்கள், அவரவர் இறையவர் குறைவில்லை. நம்மால் பாடுற அவரவர் இறையவர் குறைவில்லை, அவரவர் இறையவர் அவரவர் விதி வழி அடைவரே. இந்த தென்னாட்டில் கதைக்கிறபடியாக சொல்றேன், நான் வேறு இடங்களில் கதைக்க இயலாது. கதைக்க அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற குறைவாக இருக்கும். அப்போ எங்களுக்கு அந்த தமிழ் தந்த அன்னை இன்றைக்கு முழுமதி நாள், நிறமதி நாள். அப்போ அந்த நிறமதி நாளில் எங்களுக்கு இந்த அன்னையை நாங்கள் இன்னைக்கு அன்னை தந்த தமிழ் மொழியில சிவபெருமான் தென்னாட்டில மெய்கண்ட சிவாச்சாரியார் ஊடாக ஒரு சித்தாந்தத்தை தந்தானே. ஔவையார் பாடுவா எங்கண்ட விநாயகர் அவர்ல கடைசிய சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி, அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணமுற்றிருந்த கரம்புள்ளே காட்டி, வேடம் நீரும் விளங்க நிறுத்தி, கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி. ஒரு பெரிய ஒரு இன்றைக்கு சிவத்தமிழ் ஆகமத்தை உருவாக்கி விட்டானே. இவே உருவாக்கி இல்லை, இது நாங்கள் பேணுறதுக்கு பார்க்கிறோம். உருவாக்கி விட்டானே வேண்டுதேவர் பரஞ்சோதி முனிவர் உமாசிவாச்சாரியார் எங்கண்ட ஆக்கள் கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சு தத்துவ நிலையின தந்தனை ஆண்ட தத்துவம் கன்னடங்கள்ல இருக்கு. பிலோசபி பிலோசபி வெஸ்டில் நிறைய இருக்கு. வெஸ்ட் பிலோசபி வேதாந்தத்திலும் இருக்கு. எங்களுடைய விபுலானந்த அடிகள்லாம் நிறைய பிலோசபி சொல்லி இருக்கிறார். ஆத்மா பற்றி கதைக்கலாம், முக்தியை பற்றி கதைக்கலாம், எத்தனை வகையை பற்றி கதைக்கலாம். ஆனா எங்களுக்கு சித்தாந்தம் கிடைச்சது. நான் பெருசா கதைக்கல. சித்தாந்தம் சித்தாந்தம் என்றால் அதிலிருந்து வந்த தெளிவு. கணக்கு சூத்திரம் இல்லை. சொல்ல வேதம் நாலு வேதங்களையும் படிக்கிறதுக்கு எத்தனை பிறவி எடுத்தாலும் காணாது, ஒரு அங்குமே படிக்கிறான். எங்களுக்கு சைவ வேதாந்தம் ஒரு குறிப்பிட்ட சூத்திரங்களுக்கு இருக்கு. பதினாலு சூத்திரங்களுக்கு போட்டு வச்சுட்டு போயிட்டார். அப்படி ஒரு தெளிவான மார்க்கம் எங்களுக்கு இறைவன் தந்த. அதான் வேண்டும் பெருசு ஒன்று. இந்த எழுபது மில்லியன் மக்களை இது சிவபூமி என்று அழைக்கப்படுற இடத்துல நாங்கள் பிறந்தது. இந்த குளங்கரைக்கும் ஏதோ தெரியாது, நானும் பிறந்தது குளங்கரை, இங்கே இருக்கிறதும் குளங்கரை. இப்ப இருக்கிறது கரணமேலும் ஒரு குளங்கரை இருக்கு. இந்த வெள்ளம் வந்து நிற்கிற இடம் குளங்கரை. இன்றைக்கு நான் அந்த கோயில் திருவிழா தான் போறேன். பெரிய கேளிக்கை திருவிழா. இந்த கேளிக்கை பிள்ளையார் வெளிநாட்டு காசுல இந்த காலத்திலும் அப்படிதான். அப்படி மூத்த விநாயகர், அங்கேயும் பொற்பதி விநாயகர். இந்த குளங்கரையில நான் சொல்றேன், எங்களுக்கு இறைவன் தந்தது இந்த செந்தமிழ் ஆகமம் தந்த பரிசு எங்களுக்கு, எனக்கு தந்த பரிசு. இந்த கலர்லாம் என் உடம்பே படைச்சவன், என்ன கொண்டு வெள்ளையா படைச்சு ஏதோ வெள்ளக்காரமாய் படைக்கிறது.
சரிதானே? அது மாதிரி எனக்கு தந்த மொழி தமிழ். அது பிறப்பால எனக்கு ஒரு சிவ சிந்தனையை பெறக்கூடிய அளவுக்கு எங்களுடைய எங்களுடைய இந்தியாக்காரர் எங்களோட கோயிலில் நாங்கள் அர்ச்சனை செய்ய போனோம் இங்கிலாந்தில் கேட்பாரு, தான் நட்சத்திரம் கேட்கிறாரு. அங்கே என்ன கோத்திரம்? அப்போ எனக்கு முதல்ல என்ன சொல்றேன்னு தெரியாது. அப்புறம் பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட் சொன்னான், இந்தியன் சிவகோத்திரம் என்று சொல்லுமே சரி. சிவன் யார்? சிவகணங்கள் சிவகோத்திரத்தில் வந்தாங்க. அப்ப எங்களுடைய ஒரு ஞானியார் பாடுவார், எங்களுடைய உள்ளூர் ஞானியார். இன்றைக்கு இன்றைக்கு நடந்தாக்கும் அந்த தமிழிசை ரோபர்ட் தவமைந்தன், அவர் கிறிஸ்டியன், எல்லா தமிழிசையும் பாடுறான். அவன் பாடிக்க சோர்னா அந்த பாட்டு பாடுவான், பாட்டொன்று பாடுவான். எங்கண்ட கவிஞர் பாடினது, கேட்டதெல்லாம் அருளும் கேதீச்சரநாதன். கேதீச்சரன் எங்களை கண்டுபிடித்த அந்த ஆறுமுகநாவலத்தை மரபு வழியில வந்து ஆறாவது சந்தையில் உள்ள பையன் இருநூறு ஆண்டுகளுக்கு பக்கத்துல இருந்து உண்மை எனக்கு அதை நினைச்சு பார்க்கலாம். இதுக்காக எங்கண்ட கோயிலே உண்டே கண்டேன். அங்கே நின்றான் மத்தியானம் இங்க மூன்றாம் தரம் காண்றேன். கேட்டதெல்லாம் அருளும் கேதீச்சரநாதன், கேளாமலே வழங்கும் மாதுமை அம்மன் சமேதன், ஏட்டிலே எழுத்திலே அடங்கா ஏற்றமிகு மாதோட்ட நகர் பாலாவி துறை உரை சிவன். பாலாவில குளிச்சுட்டு போனாலே எல்லா வினைகளும் நீங்குமாம். அந்த பாலாவி இந்த மகிமையை பற்றி இப்ப தொல்லியல் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது. பிறகு சொல்ற பாருங்க, மன்றாடும் திருப்பாதம் மறவாத சிந்தியற்கு. இந்த மன்றாடும் திருப்பாதம் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு உரையாப்படி மாணிக்கவாசகர் கதை முழுத்தும் தென்னாட்டலாம், கடைசியா மறைஞ்சதும் தென்னாட்டலாம், திருவாதத்தை எழுதினதுல வர்றான். நீங்கள் எத்தனை ஆயிரம் பாட்டு எழுதினாலும் அந்த அறுநூறு பாட்டு ஒரு சிவபுராணத்துக்கு எல்லாமே அடங்கிடும். தென்னாடுடைய சிவனை போட்டி போட்டி திருவள்ளுவர் சொன்னது. அப்ப மன்றாடும் திருப்பாதம் மறவாத சிந்தியர்க்கு அந்த பாதம் குன்றாத பெருவாழ்வு தரும் அம்பலவான. என்ன அந்த விஷயம்? கொரோனாக்கு என்ன தப்பினாங்க? எங்களுக்கு இந்த சுவாசம் வந்து போனது. இந்த சுவாசம் வந்து போறது தில்ல டான்ஸ். இங்க தில்லையம்பலத்துல போனால் தில்லையம்பலம் நடன சபையில இருபத்தி ரெண்டாயிரத்து அறுநூறு ஓடி இருக்கு, செம்பொன்னால செய்த ஓடு. அது ஒரு நாளைக்கு மனுஷன் சராசரியா சுவாசிக்கிற சுவாசங்கள்ட்ட எண்ணிக்கை. அதை இருபத்தி ரெண்டாயிரத்து அறுநூறு ஓடையும் அரைகிறதுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகளை பாவிச்சிருக்கிறாரு. செம்பன் ஐம்பன் ஆணியல். அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணியலும் எங்கள் உடம்பில் இருக்கிற நாடி நரம்புல குறிக்கும். நான் இன்டர்நெட்ல இப்ப எங்களோட குருதி கூட நாள்ல தேடினான். மெயின் ஆர்டரிஸ் இருக்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நாடி இல்லை. இது யோக சாஸ்திரத்தை இருக்கு. பதஞ்சலி முனிவர் பக்கத்துல நடராஜர் பக்கத்துல இருக்கிற வியாக்கிரவாதர் இருக்கிற இந்த யோகா யோகான்னு ஒண்ணு மூடி சொல்லி ஐக்கிய நாடு எல்லாம் தெரியுது. பதஞ்சலி பக்கத்துல நிக்கிறது இல்லை, சிவபெருமான பக்கத்துல.
பதஞ்சலி முனிவர் பக்கத்துல நிற்கிறார். அதை பற்றி அப்ப எங்களுக்கு எவ்வளவு பெருமை இருக்கு அதுல. அப்ப அந்த தில்ல டான்ஸ் குன்றாத பெரு என்ன மன்றாடும் திருப்பாதம் மறவாத செந்தேற்கு குன்றாத பெருவாழ்வேரும் அம்பலவான். அப்புறம் அங்கால சொல்ற ஈழத்து கவிஞர் குன்றாடும் குமரனையும் இந்த நல்லூர் உற்சவனும் வெளிநாட்டுல இருந்து எல்லாம் பாடுறாரு. எத்தனை எல்லா டிவி ஸ்டேஷனும் விழா நடத்த போகுது கோயிலை சுத்தி. குன்றாடும் குமரனையும் குஞ்சர முகத்தானையும் பிள்ளையாரையும் நன்றாக நமக்கு நயந்தருள் புரிந்த இறைவன். நான் பேச்ச முடிக்கிறேன், நான் நீட்டிக்கொண்டு போவேன். இந்த ஃபேமிலி எங்களுடைய யூனிவர்சிட்டியில் போனால் ஒரு தெற்கு வாசல் சிவன் கோயில் ஒன்று இருக்கு. அங்கே அருவ திருமேனி தானே இருக்கு, ஒரு வடிவமும் இல்லை. உங்களுக்கு அருவ திருமேனி கும்பிடுறதுக்கு நிறைய இமேஜினேஷன் வேணும். நான் ஒரு மேத்தமெட்டிஷியன், மேத்தமெட்டிக்ஸ் செய்யறதுக்கு நிறைய இமேஜினேஷன் வேணும். மெல்லடி செய்யல, சும்மா பெக்ஸ பாடம் வாங்கி விட்டு எழுதி போறேன்னா எழுதி போட்டு போடலாம். சண்டே நாட்டுக்குள்ள பாருங்க, டோட்டல் ரபிஷ்ன்னு சொல்றான் இங்க படிக்கிற படிப்பு. என்ன ஃபேக்ஸை படிச்சுட்டு மீட் பண்ணிட்டு போறோம். இப்போ அருவ திருமேனியை வணங்குறதுக்கு நல்ல இமேஜினேஷன் வேணும். குரு தெய்வம். அப்ப அந்த வகையில எங்களுடைய சிவன் கோயில போனா தெற்கு வாசல் தட்சிணாமூர்த்தி அம்சமே சிவன் இருக்கிற நடுவில். பக்கத்துல அம்மனுக்கு நாங்கள் அருவ திருமேனி இல்லை, அம்மா க்ளோஸ் எங்களுக்கு, அவ சும்மாதான் இருக்கிறான். அப்ப எங்களுக்கு அபிநயப்பட்ட பாடுற என்ன புண்ணியம் செய்தன மனமே புது பூங்குவளை கன்னியும் செய்ய கணவரும் எங்களோட கேம்பஸ்ல இருக்கு, நான் ஒவ்வொரு நாளும் பார்ப்பேன். செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் இங்கே வந்து தம்மடியார் நடுவிருக்க பண்ணி சார் பொன் ராமநாதன் அதை அமைச்சு தந்தார் அந்த கோயில லேடியோட. இந்த நூறாவது ஆண்டு தாண்டிட்டு நான் தம்மடியார் நடுவிருக்க பண்ணி என் சென்னி சென்னியின் மேல் பத்மபாதம் படித்திடவே. அப்ப அங்க போனோடனே நான் பிள்ளையாரை பார்க்கிறோம். பிள்ளையாரை போல ஒரு பிள்ளைங்களை பிறந்தா நான் சொல்லுவேன், நாங்கள் அன்றைக்கு ஒரு முகாமில விட்டுட்டு போயிருப்போம், வீட்டை கூட்டி கொண்டு போயிருக்க மாட்டோம். ஞான முகத்தோட பிள்ளை இருந்தார் உடனே அப்செட்டா போயிருப்பேன், டிப்ரெஷன் வந்திருக்கும். அந்த பிள்ளை எல்லாட்ட வினைகளையும் அகற்றுறதுக்காண்டி வந்த பிள்ளை, எல்லாட்ட துன்பங்களையும் காரியங்களையும் செம்மப்படுத்துறதுக்காண்டி வந்த ஓங்கார ரூபன். மற்றவன் பழனி ஆண்டவர். எங்கெந்த சூரங்களை எல்லாம் தேவ சேனாதிபதி, எங்களுக்கு தளபதியா இருந்து காக்கிறவன். வைஃப் உங்களுக்கு தெரியும், எல்லா கோலத்திலும் அவ திரிவா. சேவைக்கு பேர் போன குடும்பம். அந்த குடும்பம் அது கைலாய பரம்பரை. அந்த பரம்பரையில சிவ கோத்திரத்துல நாங்கள் வந்து உதித்திருக்கிறோம். இது எங்களுக்கு பிறப்பால கிடைச்ச இந்த தாய கோட்பாடு, எத்தனையோ கோட்பாடுகள் இருக்கு. அதுக்கு அங்கால போவாங்க. போனா இது அவுடேட்டட் ஃபேஷன் இல்லை.
ஃபேஷன் இல்லை, அரசியல் அவ்வளோதான் நிற்கும். பத்திரமுள்ள பார்லிமெண்ட்டும் அந்த கதைகளோட முடிஞ்சு. அவர் இன்றைக்கு என்ன பேசினார், இவர் என்ன பேசினார்? நோ, இந்த நாயன்மார்கள் வந்தார்கள் இன்றைக்கு இந்த எங்கண்ட பார்த்திபன் இந்த செந்தமிழ் சிவா மடத்துல பதினஞ்சு சித்தர்கள், இந்த சித்தர்கள் முழு பேரும் தமிழர். அது என்ன மர்மம்? ஈவன் திருமூலர் வடமொழி, பிறகு மூலந்த உடம்பெடுத்து தமிழரை மாறிட்டார். அகஸ்தியர், அகஸ்தியருக்கு வடமொழியெல்லாம் தெரியும், எத்தனையோ சாஸ்திரங்கள் வடமொழியில் தந்திருக்கிறார். ஆனா அகஸ்தியர் எங்களுக்கு ஒரு சித்தர், தமிழ் மொழியில உருவாயினவர். அப்ப எங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன், எங்கிட்ட பெருமையை கதைச்சா இன்னைக்கு இப்படி கதைக்கிறதுக்கு இந்த அறுபதாவது வயதுல தென்னாடுன்றோரிடம் இந்த குளங்கரைக்கு எனக்கு கிடைச்சு. இல்லாட்டி இந்த கையில லூசு இருப்பாங்க, இப்படி ஒண்ணு கிடைக்காது. இப்ப எல்லாம் வேறு பாதிரியார் சன்னிதானம் எல்லாம் பக்கத்துல இருந்து சம இது பேசுற நேரம், புது புது சுவாமிகள், புது புது கொள்கைகள், புது புது பிலோசபிஸ் அப்படி வேற நேரம். எங்கள்ட பிறப்புரிமை இந்த சிவ அம்சத்தில் நாங்க வந்த எங்களுடைய செந்தமிழ்ல நாங்கள் இன்னைக்கு இந்த பூசை ஐயா என்ன வடிவா செய்தார், அது உரியவன் செய்தா அது இந்த மேன்மை கூட. என்ன செந்தமிழ் உங்களுக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்படியான பூசையோட எங்களை வேற வேணும், போட்டி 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 என்று. அப்ப இந்த கைங்கரியத்தை வழி நடத்துகிற பார்த்திபனுக்கு நான் எப்போ நன்றி சொல்லேன். இந்த நாற்பத்தாறாவது நான் ஒரு நாள் மிஸ் பண்றேன் இல்லை, ஏன்னா அந்த டின்னரும் நல்ல டின்னர். எஸ், மற்ற நிறமதி நாள், நிறமதி நாளில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இப்போ நான் முந்தி போகிறேன். நான் இங்கே இந்த சிவத்தமிழ் ஆகமம் துவங்க முன்னம் நான் அங்கே நல்லூர் சிவங்கோயிலுக்கு போவேன். அங்கே இவே நடக்கும், ஸ்ரீ சக்கர பூசை நடக்கும். எத்தனை டூ ஹவர்ஸ் லலிதா சகஸ்ரநாமம் ரிவர்ஸ் ஆகி சொல்லி கொண்டு போவார் பத்மநாப ஐயா. அங்கால வாசி சொல்லி கொண்டு போவார். ரெண்டும் மீட் பண்ணு ரிவர்ஸில் சொல்லுவார். அப்படி சயின்ஸ் ஸ்காலரோட நான் வாழ்ந்தேன். ஆனால் இன்னைக்கு தமிழ்ல நானும் அதை எனக்கு விட தமிழாக்கம். அப்போ அதை கூடிய அம்மன் எங்களுக்கு தந்தா வேதம் சொன்ன வழிபட நெஞ்சுண்டன். அந்த வகையில உண்மையில நாங்கள் ரெண்டே கொடுத்து வச்சுனாங்க அதை சிந்திக்கிறதுக்கு.